SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தீவிரமாக பரவும் HIV தொற்று, விடுதலை புலிகளின் மீள் எழுச்சி, தொடரும் கைது பட்டியல், சிக்குவார்களா முக்கிய புள்ளிகள், ரஷ்யா நடத்திய புதிய போர், முன்னாள் அமைச்சர்களின் பரிதாப நிலை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
மாத்தறை மாவட்டம் முழுவதும் 257 HIV தொற்றாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதோடு 7 தொற்றாளர்கள் தலைமறைவாகியுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பஸ்கொட விதான சம்பத் மையத்தின் தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப உதவி அதிகாரி மதுர சஞ்சீவ இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், 257 HIV தொற்று உள்ளவர்களில் 15 பேர் வெலிகம பகுதியிலிருந்து பதிவாகியுள்ளார்கள். மேலும் 7 தொற்றாளர்கள் தற்போது சுகாதாரத்துறையால் பிடிபடாமல் தலைமறைவாகி இருக்கின்றார்கள். இதேவேளை HIV நோயாளர்களுக்கு வழங்கப்படும் மேற்கத்தைய மருத்துவ சிகிச்சைகள் இலவசமாக இலங்கையில் வழங்கப்படுகின்றன. எனவே அவர்களை சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்காமல் இருக்கவும் உள்நோயாளி சிகிச்சைகளுக்கு பரிந்துரைக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆட்சியாளர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் விடுதலை புலிகள் அமைப்பு மீள் எழுச்சி பெறக்கூடிய அச்சுறுத்தல் உள்ளதாக முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா எச்சரிக்கை விடுவித்துள்ளார். கொழும்பு தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் தமிழின அழிப்பு நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அழுத்தங்கள் தொடர்கின்றன. எனவே விடுதலை புலிகள் அமைப்பு வடக்கு கிழக்கில் மீள் தலை தூக்குவதற்குரிய சாத்தியம் உள்ளதா என்ற நிகழ்ச்சியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், வடக்கில் உள்ள சில அரசியல்வாதிகள் வாக்கு வேட்டைக்காக தனி ராச்சியம் அமைக்கப்படும் என்ற உறுதிமொழியை இன்றளவிலும் வழங்கி வருகின்றார்கள். சுய நிர்ணய உரிமை பற்றி கதைக்கின்றார்கள். அப்படியான விஷக்கிருமிகள் இருக்கும் நிலையில் நாட்டில் பலவீனமான தலைவர்கள் உருவாகி நாடு பலவீனமாகி வீழ்ச்சியடைந்தால் நிச்சயம் அப்படியான பிரச்சினைகள் எழுவதற்குரிய சாத்தியம் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். படை குறைப்பு தொடர்பில் மேற்படி ஊடகம் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு, எமது நாட்டு தேசிய பாதுகாப்பு என்பது IMFஇன் பொறுப்பு அல்ல, அது அரசின் பொறுப்பு. எனவே தேசிய பாதுகாப்புக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். படைக்குறிப்பு யோசனையுடன் உடன்பட முடியாது என்று பொன்சேகா திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். கனடாவில் அமைக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் பற்றியும் சரத் பொன்சேகாவிடம் வினவப்பட்ட போது, சில தமிழ் டயஸ்பேராக்கள் விசாவுக்காகவும் தமது வியாபாரத்தை விஸ்தரித்துக் கொள்வதற்காகவும் இலங்கையில் கொடுமைகள் சித்திரவதைகள் நடப்பதாக கூறி வருகின்றார்கள்.
தாம் இலங்கைக்கு சென்றால் இந்நர்களை சந்திக்க நேரிடும் என்று கூறி அதற்காக பல வேலை திட்டங்கள் அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். இலங்கையில் இனப்படுகொலை நடந்துள்ளதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை தற்போதைய அரசு போலவே கடந்த கால அரசுகளை நிராகரித்துள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலேயே கள்வர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியுள்ளது. அந்த வகையில் கள்வர்களை பிடிப்பதில் தாமதம் என்ற மக்களின் அதிருப்தியை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். சட்டத்தின் பிரகாரம் அனைத்து கள்வர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என அமைச்சர் சுனில் ஹிந்துநெத்தி தெரிவித்துள்ளார். கொழும்பு தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியினர் பதவி பட்டங்களுக்காக அரசியல் செய்யும் நபர்கள் கிடையாது. எவரும் பதவிகளை கேட்டு பெறுவதில்லை. கட்சியால் பதவிகள் கையளிக்கப்படும். அந்த பொறுப்பு சரியாக நிறைவேற்றப்படும். அதற்கான அர்ப்பணிப்புடன் தோழர்கள் செயற்படுவார்கள். தேசிய மக்கள் சக்தியினருக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை வழங்கியும் கள்வர்களை பிடிப்பதில் அவர்கள் வேகம் காட்டவில்லை. கள்வர்களை சிறையில் அடைக்கவில்லை என்ற கவலை மக்கள் மத்தியில் உள்ளது. அதனை நாம் ஏற்கின்றோம். நாம் ஆயுத புரட்சி மூலம் ஆட்சியை பிடிக்கவில்லை. கியூபா மற்றும் வடகொரியாவில் நடந்ததை போன்றும் ஆட்சியை பிடிக்கவில்லை. ஜனநாயகம், சட்டம் மற்றும் அமைச்சரவை பிரகாரமே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்துள்ளது. எனவே சட்ட திட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலேயே செயற்பட வேண்டியுள்ளது. அதன் பிரகாரம் நாம் செயற்பட்டு வருகின்றோம். மேர்வின் சில்வா, கெஹலிய ரம்புக்வெல, பிரசன்ன ரணவீர உள்ளிட்டவர்கள் சிறையில் உள்ளார்கள். சட்டம் உரிய வகையில் செயற்பட்டு வருகின்றது. அது உரிய வகையில் செயற்படுத்தப்படும். அனைத்து கள்வர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் வெலிக்கடை சிறைச்சாலையில் கே அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று மதியம் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்ட போது இருவரும் முதலில் கைதிகளாக பதிவு செய்யப்பட்டார்கள். பின்னர் அவர்களுக்கு சிறைச்சாலை உடை வழங்கப்பட்டு கே அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் நீண்டகால தண்டனையை அனுபவிக்கும் 100 கைதிகளுடன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் ரஞ்சித்தும் அந்த சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் 2 முன்னாள் அமைச்சர்களும் இன்று சிறைச்சாலை மருத்துவர் முன் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்கள். தடுப்பு காவலில் வைக்கப்பட உள்ள எந்தவொரு கைதியும் முதலில் மருத்துவரிடம் முன்னிலையாவது வழமையான நடவடிக்கை என சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
உலகச் செய்திகள்.
ரஷ்யாவின் புதிய பயங்கர ஆயுதம் உக்ரைனில் நடக்கும் போரை இன்னும் கோரமாக மாற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உக்ரைனின் டொனெட்ஸ்க் பகுதியில் உள்ள டெடின்ஸ்கே நகரம் ரஷ்யாவின் புதிய தாக்குதல்களின் மையமாக மாறியுள்ளது. சமீபத்தில் 250 கிலோகிராம் எடையுள்ள கிளைடு குண்டு நகரின் நிர்வாக கட்டிடத்தை தாக்கி 3 குடியிருப்பு பகுதிகளையும் அழித்தது. இருப்பினும் நகரம் முழுவதும் ட்ரோன் தாக்குதல்களின் சத்தம் முகிலியதுடன் ரஷ்யா போக்ரோவ்ஸ்க் நகரத்தை சுற்றி வளைத்து வெல்ல முயற்சி செய்வதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நகரத்துக்கு செல்லும் சாலை வழிகளை துண்டிக்க ரஷ்யா தீவிர தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதல்களில் புதிய ஆபத்தான ஆயுதமாக ஃபைபர் ஒப்டிக் ட்ரோன் வெளிப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்கள் சாதாரணமான ட்ரோன்களைப் போல் ரேடியோ அலையில் பயன்படுத்தப்படாது ஃபைபர் கேபிள் வழியாக நேரடி கட்டுப்பாட்டை பெற்றுள்ளன. இதனால் அவை எலக்ட்ரிக் தடைகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்கின்ற நிலையில் உக்ரைன் வீரர்கள் இந்த ட்ரோன்கள் காரணமாக பாதுகாப்பான இடங்களில் கூட தீவிர கண்காணிப்பை எதிர்நோக்க வேண்டியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தீவிரமாக பரவும் HIV தொற்று, விடுதலை புலிகளின் மீள் எழுச்சி, தொடரும் கைது பட்டியல், சிக்குவார்களா முக்கிய புள்ளிகள், ரஷ்யா நடத்திய புதிய போர், முன்னாள் அமைச்சர்களின் பரிதாப நிலை.